அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய வீட்டில் தங்கியிருக்கின்ற நாளையே அவர்களுக்கு தங்கள் அன்பளிப்புகளை வழங்குவதற்காக மக்கள் தேர்ந்தெடுத்து வந்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜவுதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சொர்க்கத்தில் மக்கள் ஒன்று கூடும் சந்தை ஒன்று உண்டு. அங்கு எந்த கிழமையில் சொர்க்கவாசிகள் வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ திங்கட்கிழமை, ஆப்ஷன் பி சனிக்கிழமை, ஆப்ஷன் சி புதன்கிழமை, ஆப்ஷன் டி வெள்ளிக்கிழமை. விடை ஆப்ஷன் டி வெள்ளிக்கிழமை. மனிஹா என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ ஒட்டகங்கள், ஆப்ஷன் பி ஆடுகள், ஆப்ஷன் சி மாடுகள், ஆப்ஷன் டி குதிரைகள். விடை ஆப்ஷன் ஏ ஒட்டகங்கள். பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விலைக்கு வாங்கி விடுதலை செய்தவர் யார்? ஆப்ஷன் ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விடை ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபிகளாரின் மரணத்திற்கு பின் எவருக்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனையும் வாக்களித்திருந்தால் அல்லது எவருக்காவது அவர்கள் கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அவர் நம்மிடம் வரட்டும் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அலி ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
அரக் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ பேரீச்சம்பழக் கூடை, ஆப்ஷன் பி விலையுயர்ந்த பட்டுத்துணி, ஆப்ஷன் சி சொர்க்கத்தின் கூடாரம், ஆப்ஷன் டி பள்ளத்தாக்கு. விடை ஆப்ஷன் ஏ பேரீச்சம்பழக் கூடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காக ஜனாசா தொழுகை நடத்திய போது நயவஞ்சகர்களில் இறந்துவிட்டவர் எவருக்காகவும் ஒருபோதும் நபியே நீர் தொழுவிக்க வேண்டாம், அவர்களின் மண்ணறையருகே நிற்கவும் வேண்டாம் எனும் இறைவசனம் அருளப்பட்டது? Option A Abu Lahab, option B Al Julas bin Suwaid, option C Abdullah bin Ubai, option D Amr bin Hisham. விடை option C Abdullah bin Ubai. Saihan, Jaihan, Furat, Nile என்பவை என்ன? ஆப்ஷன் ஏ சொர்க்கத்தின் கூடாரம், ஆப்ஷன் பி சொர்க்கத்தின் மரங்கள், ஆப்ஷன் சி சொர்க்கத்தின் வாகனங்கள், ஆப்ஷன் டி சொர்க்கத்தின் நதிகள். விடை ஆப்ஷன் டி சொர்க்கத்தின் நதிகள். எந்த நாட்டின் திசையைக் காட்டி ஷைத்தானின் இரு கொம்புகளும் உதயமாகும் இடம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A Yemen, option B Syria, option C Iraq, option D Iran. விடை ஆப்ஷன் ஏ யெமன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் என்ன? ஆப்ஷன் ஏ முப்பது முழம், ஆப்ஷன் பி அறுபது முழம், ஆப்ஷன் சி எழுபது முழம், ஆப்ஷன் டி நாற்பது முழம். விடை ஆப்ஷன் பி அறுபது முழம். இறைநம்பிக்கையாளர்களின் மண்ணறை எத்தனை முழத்திற்கு விசாலமாக்கப்படும்? ஆப்ஷன் ஏ அறுபது முழம், ஆப்ஷன் பி நூறு முழம், ஆப்ஷன் சி எழுபது முழம், ஆப்ஷன் டி நாற்பது முழம்.
விடை ஆப்ஷன் சி எழுபது முழம். மறுமை நாளில் நரகம் எத்தனை சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு கொண்டு வரப்படும்? ஆப்ஷன் ஏ எழுபதாயிரம், ஆப்ஷன் பி ஒரு லட்சம், ஆப்ஷன் சி ஐம்பதாயிரம், ஆப்ஷன் டி ஆயிரம். விடை ஆப்ஷன் ஏ எழுபதாயிரம். மனிதன் பற்ற வைக்கும் பூமியிலுள்ள இந்த நெருப்பானது நரக நெருப்பிலுள்ள வெப்பத்தின் எத்தனை பாகங்களில் ஒரு பாகமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்? ஆப்ஷன் ஏ எழுபது பாகங்களில் ஒரு பாகமாகும், ஆப்ஷன் பி பத்து பாகங்களில் ஒரு பாகமாகும், ஆப்ஷன் சி நூறு பாகங்களில் ஒரு பாகமாகும், ஆப்ஷன் டி எண்பது பாகங்களில் ஒரு பாகமாகும். விடை ஆப்ஷன் ஏ எழுபது பாகங்களில் ஒரு பாகமாகும். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கும் நரகவாசிகள் நரகத்திற்கும் சென்று சேர்ந்த பிறகு மரணம் எந்த விலங்கின் உருவத்தில் கொண்டு வரப்பட்டு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே நிறுத்தப்பட்டு பின்னர் அது அறுக்கப்படும்? ஆப்ஷன் ஏ ஆடு, ஆப்ஷன் பி ஒட்டகம், ஆப்ஷன் சி மாடு, ஆப்ஷன் டி நாய். விடை ஆப்ஷன் ஏ ஆடு. முதன் முதலாக சாயிபா எனும் ஒட்டகத்தை சிலைகளுக்காக நேர்ச்சை செய்து திரியவிட்டவர் யார்? Option A Shaiba bin Rabia, option B Amr bin Hisham, option C Amr bin Amir, option D Utba bin Rabia. இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.